GURU WAVES நேயர்களுக்கு வணக்கம். உத்தரம் இரண்டு மூன்று நான்காம் பாதம், ஹஸ்தம் ஒன்று முதல் நான்கு பாதங்கள், சித்திரை ஒன்று இரண்டு பாத நட்சத்திரங்களில் பிறந்த கன்னிராசி நேயர்களே, இந்த ஆண்டு மிக முக்கியமாக குரு பார்வையை உங்களின் ராசி பெறுவதால் இந்த ஆண்டு உங்களுக்கு சிறப்பான ஆண்டாகவே அமையும். உங்களின் குழந்தைகள் விஷயங்களில் இருந்து வரும் பிரச்சனைகள் சுமூகமான முடிவை நோக்கி செல்லும். உங்கள் பிள்ளைகளின் படிப்பில் இருந்து வரும் சிக்கல்கள் தீரும். மனம் தெளிவாகும். சிந்தனையும் செயலும் ஒரே வழியில் செல்லும். இலக்கினை நோக்கி தடையின்றி பயணிப்பீர்கள். அதிர்ஷ்டம் கைகொடுக்கும். தந்தை வழி சொத்துக்களில் உள்ள வில்லங்கங்கள் விலகும். தந்தையின் உடல்நிலை மேம்படும். தந்தை வழியில் ஆதாயம் உண்டு. தொழில் வழியிலும் நல்ல லாபங்கள் கிடைக்கும். மூன்றில் இருக்கும் கேதுவால் முயற்சிகளில் வெற்றிகள் கிடைக்கும். சகோதர சகோதரிகளின் உதவிகள் கிடைக்கும். வேலையில் பணி உயர்வும் சம்பள உயர்வும் ஏற்படும். தொழிலில் நல்ல லாபங்கள் கிடைக்கும். விற்க முடியாமல் சிரமப்பட்டு வரும் பழைய சொத்துக்களை நல்ல லாபத்திற்கு விற்க முடியும். கன்னிராசி மாணவர்கள் படிப்பில் குறிப்பிடத்தக்க வெற்றியினை அடைவீர்கள். வீடு மனை வாங்க இருந்த தடைகள் இந்த ஆண்டு விலகிவிடும். உடல் நலனும் மனநலனும் மேம்படும். திருமணம், குழந்தை பாக்கியம் போன்ற பெரும் நற்பலன்கள் இந்த ஆண்டு கன்னிராசியினருக்கு ஏற்படும். தொழில் விரிவாக்கங்களால் அதிக ஆதாயம் உண்டு. கணவன் மனைவிக்கு இடையில் அன்பு அதிகரிக்கும். சரளமான பணவரவுகள் ஏற்படும். தாய்மாமன் வழி உறவுகளிடம் தடிப்பான வார்த்தைகளால் பகை ஏற்படும். பணம் கொடுக்கல் வாங்கலில் சில பிரச்சனைகள் உருவாகலாம். யாருக்கும் பொருளாதாரம் சம்பந்தமான வாக்குறுதிகளை கொடுக்க வேண்டாம். மாணவர்களுக்கு உயர்கல்வியானாலும் போட்டித் தேர்வுகளானாலும் பள்ளி படிப்பானாலும் கல்வியில் நல்ல பலன்களே நடைபெறும். மொத்தத்தில் இந்த ஆண்டு மிக சிறந்த நல்ல பலன்களை கன்னிராசியினர் அடையும் ஆண்டாகவே இருக்கும். உங்களில் நல்ல தசாபுக்தி நடப்பவர்களுக்கு மிக சிறந்த நல்ல பலன்களும், சரியில்லாத தசாபுக்தி நடப்பவர்களுக்கு ஓரளவிற்கு நல்ல பலன்களும் நடக்கும் ஆண்டாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு இருக்கும். பெருமாள் வழிபாடு எப்போதும் கன்னிராசியினரை அனைத்து சிக்கலில் இருந்தும் காக்கும் வழிபாடாய் அமையும். கன்னிராசியினர் அனைவரும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டில் சிறந்த நல்ல பலன்களை அடைந்து நிம்மதியாய் வாழ குருவேவ்ஸின் வாழ்த்துக்கள். எங்களிடம் சுய ஜாதகம் பார்க்க விரும்புகிறவர்கள் W W W dot Guru waves dot com என்னும் வெப்சைட் வழியாகவோ அல்லது கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துள்ள லிங்க் வழியாகவோ வந்து கட்டணம் செலுத்தி கேளுங்கள். லிங்க் மற்றும் வெப்சைட்டுக்குள் நீங்கள் வந்தால் எப்படி பலன் கேட்பது என்ற வழிமுறை கொடுக்கப்பட்டிருக்கும். சுய ஜாதக கட்டண பலன் கேட்பதில் சந்தேகங்கள் இருப்பின் எட்டு எட்டு ஏழு பூஜ்ஜியம் மூணு ரெண்டு ஏழு ஏழு நாலு ஏழு என்ற எண்ணை தொடர்பு கொண்டு கட்டண பலன் கேட்பதில் இருக்கும் உங்களின் சந்தேகங்களை தீர்த்து கொள்ளுங்கள். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த வீடியோவை லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். உங்களின் மேலான கருத்துக்களை இங்கே கீழே கமெண்டில் பதிவிடுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களை தொடர்ந்து காண இந்த GURU WAVES சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.